ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வேர்க்கடலையோட நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோங்க. இதை சாப்பிட்டோம் அப்படின்னா உடலுக்கு வந்து ரொம்பவே ஆரோக்கியமானதுங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஆரோக்கியமானதோ அதே மாதிரி சிலருக்கு வந்து பிரச்சனையும் ஏற்படுதுங்க அப்படின்னு ஆரோக்கிய நிபுணர்கள் வந்து சொல்கிறாங்க. யாரெல்லாம் வேர்க்கடலையை சாப்பிடக்கூடாது, யாரெல்லாம் சாப்பிட்டா அவங்களுக்கு என்னெல்லாம் ஆபத்து வரும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். வேர்க்கடலையை நிலக்கடலை அப்படின்னு பல பெயர்களில் ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இதை சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு ரொம்பவே வந்து ஆரோக்கிய நன்மைகள் இருக்குதுங்க. நிலக்கடலையை வேக வச்சோ வறுத்தோ இல்லைன்னா கடலை மிட்டாய் மாதிரியோ எப்படி வேணாலும் வந்து நமக்கு எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கிட்டாலும் வந்து நமக்கு முழு ஆரோக்கியம் வந்து உடலுக்கு கிடைக்க தான் செய்யும். நிலக்கடலையில் சட்னியோடு செஞ்சு சாப்பிடலாங்க. இதில் விட்டமின்ஸு, புரோட்டீன், ஃபைபர் இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இதில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா potassium, manganese, niacin, vitamin E, thiamine இந்த மாதிரி சத்துக்களும் நிறையவே வந்து இந்த வேர்க்கடலையில் நிறையவே இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கொழுப்பு சத்து அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க கெட்ட கொழுப்புகளை கரைக்கிறதுக்கும் இந்த வேர்க்கடலை வந்து ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. இதயத்திற்கு வந்து ரொம்பவே ஆரோக்கியமானது இந்த வேர்க்கடலை. இதயத்தை வந்து ஆரோக்கியத்தை ஆரோக்கியமாக செயல்படுறதுக்கு இந்த வேர்க்கடலை நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ரத்த நாளங்களில் கட்டிகள் உருவாகாமல் ரத்த ஓட்டத்தை வந்து துரிதப்படுத்துது. இதில் அதிகமான புரோட்டீன் இருக்கிறதுனால கொஞ்சமாக சாப்பிட சாப்பிட்டா கூட வந்து வயிறு வந்து நிறைஞ்ச மாதிரி ஆயிரும். சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு சர்க்கரையோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குது இந்த வேர்க்கடலைங்க. வேர்க்கடலையை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னா வேர்க்கடலையை அளவோடு தான் எல்லாருமே சாப்பிடணுங்க. அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்கின்ல வந்து அலர்ஜி மாதிரி வரும். அது போக ஜீரண சக்தி வந்து உங்களுக்கு கிடைக்காது. அதாவது அதிகமாக சாப்பிட்டீங்க அப்படின்னா ஜீரண சம்பந்தமான பிரச்சனையும் வந்து ஏற்படுங்க. அசிடிட்டி பிரச்சனை இருக்கிறவங்க வேர்க்கடலையை வந்து நீங்கள் எடுத்துக்கவே கூடாது. அதே மாதிரி கல்லீரல் பிரச்சனை உள்ளவங்களும் வேர்க்கடலையை அதிகமாக எடுத்துக்க கூடாதுங்க. கல்லீரல் வந்து நம்ம உடலில் வந்து முக்கியமான உறுப்பு. அந்த உறுப்பு வந்து நல்லா செயல்படணும் செயல்படணும். அது வந்து அதில் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா வந்து நமக்கு உடல் முழுவதுமே வந்து ஆரோக்கியம் இருக்காது. ஸோ கல்லீரல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வேர்க்கடலையை எடுத்துக்க கூடாதுங்க. வேர்க்கடலையை சாப்பிட்ட பிறகு உடனே தண்ணி குடிக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி குடிக்கிறதுனால சீரண சக்தி வந்து உங்களுக்கு கிடைக்காது. அது சீரண சம்பந்தமான பிரச்சனை வந்து உங்களுக்கு ஏற்படும். நிலக்கடலை சாப்பிட்ட பிறகு ஒரு அரை மணி நேரம் கழித்து தான் வந்து நீங்கள் தண்ணி குடிக்கணும். அது வெது வெதுப்பான கொஞ்சம் சூடான தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதாவது கெட்ட கொழுப்பு இருந்தாலும் அதை கரைச்சி வெளியேற்றிடும். அதனால் வந்து நீங்கள் சுடு தண்ணி ஒரு அரை மணி நேரம் கழித்து வேர்க்கடலை சாப்பிட்ட பிறகு ஒரு அரை மணி நேரம் கழித்து வந்து நீங்கள் சுடு தண்ணி குடிக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி இந்த நிலக்கடலையில் உள்ள எண்ணெய் சத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குடலில் போய் கொழுப்பாக மாறுதுங்க. இது நமக்கு அதிக உடல் எடை பிரச்சனையை வந்து ஏற்படுத்திடும்.
அதனால் வந்து நீங்கள் வேர்க்கடலை வந்து அளவோடு தான் சாப்பிடணும். சாப்பிட்ட பிறகு நீங்கள் உடனே தண்ணி குடிக்கவே கூடாதுங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து சுடு தண்ணி குடிங்க. அது வந்து உங்களுக்கு வந்து கொழுப்பாக சேராது. அப்புறம் உடல் சூடு அதிகமாக இருக்கிறவங்க நிலக்கடலையை வந்து குறைவாக தான் எடுத்துக்கிடணுங்க. அதுதான் நல்லது. ஏன்னா அதிகமான உடல் சூடு இருக்கிறவங்க நிலக்கடலை எடுத்தீங்கன்னா கூட அதிகமான சூடை ஏற்படுத்திடும். அதுக்காக வேண்டி வந்து சளி இருமல் பிரச்சனை உள்ளவங்க அந்த நிலக்கடலையை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். அவங்களுக்கு உடம்புக்கு வந்து சூடு தான் தேவைப்படும். ஸோ அதனால் அவங்க எடுத்துக்கிடலாங்க. நிலக்கடலையை வந்து அளவோடு தான், யாருனாலுமே வந்து அளவோடு தாங்க சாப்பிடணும். அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க வேர்க்கடலை எடுக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. வேர்க்கடலையை சின்ன குழந்தைகளுக்கு கூட வந்து கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது வந்து உடல் எடை வந்து கணிசமாக கூடும் உங்களுக்கு. அதாவது உடல் எடை கம்மியாக இருக்கிற குழந்தைகளுக்கு கொஞ்சம் டெய்லி டெய்லியும் ஒரு பத்து வேர்க்கடலையை வந்து நீங்கள் வறுத்தோ அவிச்சோ வந்து நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு உடல் எடை, குழந்தைகளுக்கு உடல் எடை கணிசமாக உயருங்க. அது போக ஆண்களுக்கு இது ரொம்பவே நல்லது. ஆண்கள் வந்து இதை சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவுமே வராதுங்க. ஆண்மை ஆண்மைக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே இந்த நிலக்கடலையில் இருக்குது. ஆண்கள் வந்து நிலக்கடலையை வந்து வறுத்தோ அவிச்சோ இல்லைன்னா சட்னியோ இல்லை வே வேர்க்கடலை இல்லை ஏதாவது ஏதாவது பர்ப்பி மாதிரி இந்த கடலை மிட்டாய் அந்த மாதிரி வந்து நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.